ஓட்டு வங்கி அரசியல் இன்றைக்கு தெளிவான ஒரு நிலையை பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார். எனக்கு இந்து முஸ்லீம் என்ற பாகுபாடு கிடையாது. அப்படி பாகுபாடு பார்ப்பேனேயானால் நான் அரசியல்வாதியாக இருப்பதற்கு லாயக்கற்றவன். மத ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பது நமது அரசியலமைப்பு சட்டம். ஒருவிடம் இருந்து இருப்பதை பிடுங்கி கொடுப்பது வளங்களை கொடுப்பதல்ல. ஆனால் காங்கிரஸ் கட்சி அதைத்தான் சொல்கிறது, அதைத்தான் பாரத பிரதமர் எதிர்த்து பேசுகிறார். நேரடியாக காலிஸ்தான் தீவிரவாதிகளிடமிருந்து பணம் கைமாறி இருக்கிறது. ஏறத்தாழ 42 கோடி அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சிக்கு வந்திருக்கிறது என்ற தகவலை எல்லாம், இதுதான் இவருடைய கூட்டணியினுடைய லட்சணம். எந்தவித கொள்கை கோட்பாடுமின்றி அரசியல் லாபத்திற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், யார் பிரதமர் என்று தெரியாதவர்களும் இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். சமீப தேர்தல் காலம் ஏறத்தாழ 4 தொகுப்பு தேர்தல் முடிந்திருக்கிறது. இன்னும் நடக்க இருக்கிற 5ஆம் கட்டம் 6ஆம் கட்டம் தேர்தலுக்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மெஜாரிட்டி இடங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் ஆய்வு செய்தேன் என்று மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் முக்கிய தலைவரான அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பாரத பிரதமர் அவர்கள் சொன்ன ஒரு சில கருத்துக்களை இவர்கள் மத ரீதியாக பிரித்து ஓட்டு வங்கி அரசியல் செய்கிற ஒரு சூழ்நிலையை இந்த நாட்டில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தெளிவான ஒரு நிலையை பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார். எனக்கு இந்து முஸ்லீம் என்ற பாகுபாடு கிடையாது. அப்படி பாகுபாடு பார்ப்பேனேயானால் நான் அரசியல்வாதியாக இருப்பதற்கு லாயக்கற்றவன் என்று பாரத பிரதமர் இன்றைக்கு ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறார். ஏனென்று கேட்டால் அவருடைய பேச்சுக்களை திசை திருப்பி ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிராக பாரத பிரதமர் அவர்கள் பேசுவதைப் போல ஒரு கற்பனை கதைகளை இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு இன்றைக்கு பாரத பிரதமர் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். எல்லா இடங்களிலும் பாரத பிரதமர் அவர்கள் மீது, narendra modi அவர்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகளை, ஊழல் குற்றச்சாட்டுகளை, மோசடி குற்றச்சாட்டுகளை சொல்ல முடியாத எதிர்க்கட்சிகள், பாஜக தோல்வி முகத்தை பார்த்து போய்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நடந்த தேர்தலில் எல்லாம் தென்னிந்தியாவில் எல்லாம் முற்றிலும் சரிவு, வட இந்தியாவிலே பாதிதான் வெற்றி பெறுவார்கள் என்றெல்லாம் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையான வெற்றி யாருக்கு என்பதை ஜூன் 4 இந்திய நாட்டு மக்கள் நிரூபிக்க இருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை பாரத பிரதமர் அவர்கள் சொன்னதைப் போல, எனக்கு வாக்களிப்பவர்கள் இந்த மதம் இந்த ஜாதி என்று இல்லை, இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்று இந்த நாட்டை நேசிக்கிற ஒவ்வொருவரும் எனக்கு வாக்களிப்பார்கள், பாஜகவிற்கு வாக்களிப்பார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த வெற்றியை பொறுக்க முடியாதவர்கள் தவறான சிந்தனைக்கு தவறான பாதைக்கு இந்த நாட்டை இழுத்து செல்ல முயற்சி செய்கிறார்கள். பாரத பிரதமர் அவர்கள் ஏற்கனவே மன்மோகன் சிங் அவர் சொன்னதைப் போல இந்த நாட்டினுடைய வளங்கள் பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். இந்த வளங்கள் பிற்பட்டோருக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு, பழங்குடியினருக்கு, சிறுபான்மையினருக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். இது போன்ற வாக்குறுதிகளை இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு ஒத்துவராத, நடைமுறைப்படுத்த முடியாத வாக்குறுதிகளை சிறுபான்மை மக்களுக்கு சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கிற விதமாக பாரத பிரதமர் இது போன்ற கருத்துக்களை தெரிவித்தார்கள். மத ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பது நமது அரசியலமைப்பு சட்டம். இதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். மத ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்று. அதைத்தான் பாரத பிரதமர் சொல்கிறார். இந்த நாட்டினுடைய வளம் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும், எல்லா ஏழை மக்களும் வளர வேண்டும். வளத்தை எடுத்து கொடுப்பது என்று சொன்னால் உற்பத்தியை அதிகப்படுத்தி, தொழிலை அதிகப்படுத்தி, வருவாயை அதிகப்படுத்தி, நாட்டில் செழிப்பை உயர்த்தி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை வளங்களை எடுத்துக் கொடுக்க வேண்டுமே ஒழிய ஒருவிடம் இருந்து இருப்பதை பிடுங்கி கொடுப்பது வளங்களை கொடுப்பதல்ல. நாட்டின் சொத்துக்களை பிரித்து கொடுப்பது வளங்களை கொடுப்பது அல்ல. ஆனால் காங்கிரஸ் கட்சி அதைத்தான் சொல்கிறது. அதைத்தான் பாரத பிரதமர் எதிர்த்து பேசுகிறார், தட்டி கேட்கிறார். இன்றைக்கு ஒரு பக்கம் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்திருக்கிற நேரடியாக காலிஸ்தான் தீவிரவாதிகளிடமிருந்து பணம் கைமாறி இருக்கிறது. மதுபான புதிய கொள்கை அறிவிப்பின் மூலம் ஏறத்தாழ 42 கோடி அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சிக்கு வந்திருக்கிறது என்ற தகவலை எல்லாம் சொன்ன பிறகு கைது செய்யப்பட்டு திரும்பவும் மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன் பெற்று வெளியிலே வந்து ஊழலை ஒழிப்பேன் என்று, ஊழலுக்காக சிறைச்சாலைக்கு சென்று ஜாமீனில் வந்திருப்பவர் ஊழலை ஒழிப்பேன் என்கிறார். பஞ்சாபிலே கூட்டணி கிடையாது, இண்டி கூட்டணி. மேற்கு வங்காளத்திலே இண்டி கூட்டணி கிடையாது, கேரளாவிலே இண்டி கூட்டணி கிடையாது, தெலுங்கானாவிலே இண்டி கூட்டணி கிடையாது. இப்படி பல்வேறு மாநிலங்களில் பிரிந்து கிடக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்தந்த பிராந்தியத்தில் மாநில கட்சியை தங்களை செல்வாக்காக காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு குடும்ப கட்சி நடத்துபவர்கள், ஊழல் ஆட்சி நடத்துபவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாரத பிரதமரை எதிர்க்க பார்க்கிறார்கள். நேற்றைக்கு கூட அகிலேஷ் யாதவ் அவர்களிடம் அங்கே இருக்கிற நிருபர்கள் கேட்டிருக்கிறார்கள், ராகுல் காந்தி பிரதமராக வர வாய்ப்பு இருக்கிறதா என்று சொல்லி, உங்களுடைய வேட்பாளர் அவர்தானா என்று. அதுக்கு அவர் மிக மிக மழுப்பலாக அப்படியெல்லாம் இப்பொழுது ஒன்று சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் இவருடைய கூட்டணியினுடைய லட்சணம். எந்தவித கொள்கை கோட்பாடுமின்றி அரசியல் லாபத்திற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் யார் பிரதமர் என்று தெரியாதவர்களும் இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். அடுத்த கட்ட தேர்தல்களும் முடிந்த பிறகு ஜூன் 4 தெளிவான ஒரு விடை. ஏற்கனவே 272, 303 கூட்டணியோடு சேர்ந்து 352 இடங்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் கூட்டணி எல்லாம் சேர்ந்து 92 இடங்கள். இப்படித்தான் கடந்த தேர்தல் இருந்தது. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிகமான இடங்கள் கிடைக்கும்.
350க்கு மேலான இடங்கள் கிடைக்கும் என்று சொல்லி கருத்து கணிப்புகள் தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நமது இலக்கு 400 இடம் என்ற அடிப்படையிலே, மீண்டும் modi சர்க்கார் என்ற அடிப்படையிலே தேர்தல் களத்தை பாஜக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் அவர்கள் மீது எந்த குறையும் குற்றமும் சொல்ல முடியாதவர்கள் மக்களை குழப்ப வேண்டும் என்று பொய் சொல்லி பிரச்சாரம் செய்து செய்ய முடியாத, நடக்க முடியாத, இந்தியாவிலே 142 கோடி பேர் இருப்போம். சராசரியாக பார்த்தோம் என்றால் ஏறத்தாழ 71 கோடி பேர் பெண்கள். அதிலே வயது முதிர்ந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய பெண்கள் என்று பார்த்தால் ஒரு 50 கோடி பேர் இருப்பார்கள். இந்த 50 கோடி பெண்களில் இவர்கள் என்ன பாகுபாடு பார்க்க போகிறார்கள், எப்படி பிரிக்கப் போகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. சராசரி ஒரு 25 கோடி பெண்களுக்கு நாங்கள் ஆண்டுக்கு 1 லட்சம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் கூட ஆண்டுக்கு 25 லட்சம் கோடி கொடுக்க வேண்டும். இந்தியாவுடைய பட்ஜெட்டே 33 லட்சம், 32 லட்சம் கோடி தான். இதையெல்லாம் புரிந்தும் தெரிந்தும் சிதம்பரம் போன்ற பொய் சொல்லக்கூடிய மாமேதைகள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறது என்று சொன்னால் நடத்த முடியாது என்று தெரிந்தாலும் கூட கணக்கை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். மாதத்திற்கு 8500 ரூபாய் வரப்போகிறது என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்வார்கள். ஏதோ கண்ணை மூடிக்கொண்டு நாம் ஜெயிக்க வேண்டும், இப்படியெல்லாம் சொன்னால் ஓட்டு போடுவார்களா என்ற நம்பிக்கையில பேசுகிற கட்சி ஒரு பக்கம். 10 ஆண்டு காலம் நான் இதையெல்லாம் செய்திருக்கிறேன். உள்கட்டமைப்பு, தொழில், ஏற்றுமதி, வளர்ச்சி அத்தனையும் இன்றைக்கு உலக அளவிலே சிலர் கருத்து சொல்கிறார்கள் தொலைக்காட்சியில உட்கார்ந்து கொண்டு, என்ன செய்தார்கள் பிஜேபி என்று. பிஜேபி என்ன செய்தது, மத்திய அரசு என்ன செய்தது என்று ஐநா நிதி ஆணையம் புள்ளி விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு இந்தியா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஐநா நிதி ஆணையம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் அரசியலுக்காக டிவியில உட்கார்ந்து பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை எந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறேன் என்று நிரூபித்த பிரதமர் ஒரு பக்கம் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி எப்படியாவது பதவி கிடைக்குமா, நான் வெற்றி பெற முடியுமா என்று கற்பனையிலே கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிற எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம். ஜூன் 4 மீண்டும் பாரத பிரதமராக modi அவர்கள்தான் வேண்டும் என்று மக்கள் அளித்த தீர்ப்பை நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.